இப்போ மாடி தோட்டம்ன்றதுனால கொடி காய்கறிகள் வந்து எந்த அளவுக்கு வேர் ஊன்றி போகுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து காய் வரும். இது மாதிரி எல்லாரும் வந்து நாட்டு காய்கறிகள்ல ஆர்வம் கொண்டு ஈடுபாடோட நம்ம வந்து விளைய வச்சு அதை வந்து நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு நோய் எதுவும் வராது. அதனால ஹெல்த்தியாவும் இருக்க முடியும். இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். ஸ்பெஷலி வந்து ரோஜா செடிலாம் வந்து ரொம்ப காஞ்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ரோஜா செடிக்கெல்லாம் வந்து மழை காலம் முடிஞ்ச உடனே கட் பண்ணி விட்டோம்னா அது துளிர்த்து வரும்போது வெயில் காலத்துல கொஞ்சம் வந்து அது நல்லா தழைச்சு நிற்கும். வணக்கம், நான் நீலா கிருஷ்ணன். நான் வந்து மாடி தோட்டம் வச்சிருக்கேன். ஒரு 7 வருஷமா வச்சுட்டு இருக்கேன். அதுல வந்து எப்படின்னா இப்போ எனக்கு நிறைய மூலிகை தான் இன்ட்ரெஸ்டா இருந்தது ஸ்டார்டிங்ல. கொரோனா பீரியட்ல வந்து நான் ஸ்டார்ட் பண்ணப்போ சரி நம்ம வந்து மூலிகை அந்த ஜுரம் சளி அப்படின்னாலே அப்போ வந்து ரொம்ப பயந்தாங்க எல்லாருமே. அந்த டைம்ல வந்து நம்ம சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கோம், எதனால சளி பிடிக்குது, கொரோனாவா இல்ல நார்மல் சளியான்றதை வீட்டுல இருந்தே சரி பண்ணிக்கலாம், ஹாஸ்பிட்டல் போகணும் அந்த பயம் இருந்துச்சு எல்லாருக்குமே. அதனால நான் வீட்டுல வந்து கொஞ்சம் கற்பூரவள்ளி அது மாதிரி தூதுவளை இது மாதிரி தான் வச்சு ட்ரை பண்ணேன் மாடி தோட்டத்துல. அதுக்கப்புறம் வந்து என்னோட இன்ட்ரெஸ்ட் வந்து நாட்டு காய்கறிகள்ல இருந்ததுனால அப்படியே நம்ம சரி நம்ம வீட்டுக்கு தேவையான நஞ்சில்லா காய்கறிகள், நம்ம விஷம் தெளிக்காத பூச்சி மருந்து எதுவும் தெளிக்காத காய்கறிகளை வந்து நம்மளே வீட்டுல வந்து மாடி தோட்டத்துல வச்சு நம்ம பயிரிட்டா எப்படி வந்து அது வந்து சாத்தியமாகுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மாடி தோட்டத்துல செடி வச்சு வளருமான்றதே பெரிய சந்தேகமா இருந்தது. ஏன்னா வந்து காய்கறி வளருமான்றது, நம்ம வந்து ரோஜா செடியெல்லாம் தொட்டியில வச்சு பார்த்திருப்போம், ஆனா காய்கறி வந்து வளைஞ்சு ஒரு காய் வருமா அப்படின்றது எனக்கு பெரிய சந்தேகமா தான் இருந்துச்சு. அப்புறம் எங்க பாட்டி அவங்களாம் வச்சு பார்த்ததுக்கு அப்புறமா தான் வந்து நான் அவங்க கிட்ட இருந்து ட்ரையல் எடுத்தேன். அவங்க வேலூர் முள் கத்திரிக்காய் ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க. அது நல்ல டேஸ்டாவும் இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் வேலூர் முள் கத்திரி. இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டு புவிசார் குறியீடு வாங்கியிருக்கு, நம்மளோட அங்கீகாரம் நாட்டு காய்கறி அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்ல ஈல்டு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த விதைகளை வச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அதுல இருந்து விதையை கலெக்ட் பண்ணி நல்ல நேர்த்தியான விதைகளை எடுத்து எல்லாருக்கும் நான் வந்து இப்போ என்னோட முகநூல் தளத்துல வந்து நான் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்றதை பார்த்து அதுக்கப்புறமா வந்து எனக்கு ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் ஒரு ஒரு அந்த ஊரோட ஸ்பெஷல் அந்த நாட்டு காய்கறிகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அது மாதிரி இருக்கவங்கலாம். அதன் மூலியமா வந்து எனக்கு சேலம் முள் கத்திரி, அது வந்து ஒவ்வொரு கத்திரியும் இவ்வளோ பெருசு வருங்க, நல்லா 1/4 கிலோ சைஸ் வரும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஒரு கத்திரி வந்து 1/4 கிலோ சைஸ் இருக்கும், அவ்வளோ இதுவா இருக்கும், முள்ளு நிறைய இருக்கும் அதுல. அதுக்கடுத்து வேலூர் முள் கத்திரி, இது ரெண்டும் நல்லா டேஸ்டா இருக்கும். இதுக்கடுத்து திருநெல்வேலி வெள்ளை கத்திரி எனக்கு வந்து கொடுத்தாங்க. அதுல வந்து அதுவும் அந்த அவியல்லாம் வைப்பாங்க, திருநெல்வேலி ஃபேமஸ். அது வந்து நல்ல ஈல்டு கிடைச்சது, அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்க்கும். இதுக்கடுத்து நிறைய இருக்கு. கோவை வரி கத்திரி இருக்கு, அப்புறம் பவானி குண்டு பச்சை கத்திரி இருக்கு. அப்புறம் கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க வந்து எனக்கு வழுதனங்காய் சொல்லிட்டு கிரீன் கலர்ல இருக்கும், அது நீட்டமா இருக்கும் அந்த கத்திரி, அது கொடுத்தாங்க. அதை வச்சு நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் காய்கறி வச்சு ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காயில இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால ஒரு 15-16 ரகம் வந்து நான் 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் கத்திரிக்காயில இன்ட்ரெஸ்ட் வச்சிருந்தேன். அதுக்கடுத்து நம்ம ஒவ்வொன்றா வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம், எப்படி நமக்கு வந்து எல்லாத்துலேயும் நம்மளால முயற்சி பண்ண முடியுதா, மாடியில வளர வச்சு நம்மளால காய்கறி வந்து ஈல்டு எடுக்க முடியுதா அப்படின்னு பார்க்கறதுக்காக ஃபர்ஸ்ட் இயர் வந்து நான் கவனம் செலுத்துறது வந்து கத்திரிக்காய் மேலே. செகண்ட் இயர் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கொடி காய்கறிகள்லாம் நான் பண்ணேன். கொடி காய்கறில வந்து புடலங்காய், சுரைக்காய், பூசணி. அதுல வந்து சுரைக்காயில வந்து மயில் கழுத்து சுரை, நீட்டு சுரை, கும்ப சுரை, கிண்ண சுரை, அப்புறம் குடுவை சுரை, சிட்டு சுரை, அது மாதிரி இருக்கு. இதுல ஒவ்வொரு வெரைட்டியா வந்து தேடி கண்டுபிடிச்சி அதை வந்து வளைய வச்சு அதுல இருந்து ஈல்டு ரொம்ப, இப்ப மாடி தோட்டம்ன்றதுனால கொடி காய்கறிகள் வந்து எந்த அளவுக்கு வேர் ஊன்றி போகுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து காய் வரும். அதனால இப்ப நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் நம்ம வந்து இது மாதிரி தொட்டியில டப் அது மாதிரி வைக்கிறதுனால என்னன்னா ரொம்ப அதிக அளவுல இல்லைனாலும் வீட்டு தேவைக்கு போக ஒரு நம்ம பக்கத்து வீட்டுல ஒரு 3 பேருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வச்சு அதுல இருந்து சீட்ஸ் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அதையும் ஷேர் பண்ணிட்டு இருந்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த வருஷம் வந்து நான் வந்து கவனம் செலுத்தினதுன்னா வெண்டைக்காய் ரகங்கள் செலுத்தி இந்த வருஷம் வெண்டைக்காய் போட்டிருந்தேன். போன வருஷத்துக்கு வந்து அவரைக்காய் வெரைட்டிஸ் வந்து ஒரு 10 அவரைக்காய் வெரைட்டிஸ் வச்சிருந்தேன். அதுல வந்து சிகப்பு பட்டை அவரை, அப்புறம் ஊதா ஓரப்பட்டை அவரைன்னு இருக்கு அது, அப்புறம் சீனி அவரை இருக்கு, கணு அவரை, யானைக்காது அவரை, அப்புறம் தம்பட்டை அவரை, வால் அவரை, இந்த மாதிரி நிறைய நாட்டு ரகங்கள். அப்புறமா அதுலயே கோழி அவரையில 3 வெரைட்டி இருக்கு. பச்சை நிற கோழி அவரை இருக்கு, ஓரமா வந்து சிகப்பு வரும் அந்த கோழி அவரை இருக்கு, முழுசா சிகப்பு வரும். இதெல்லாம் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அவரையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து செடி எந்த அளவுக்கு படருதோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம வந்து காய் வந்து நிறைய வரும். அதுல செடி அவரை இருக்கு. செடி அவரை வந்து வெள்ளை கலர் பூ பூக்கும். அந்த செடி அவரை என்னன்னா வெள்ளை கலர் பூ பூக்கிறதுனால அதுக்கு வந்து பெருசா வந்து பூச்சி தாக்குதல் இருக்காது. ஆனா இப்போ நிறைய அவரைகள்லாம் வந்து ஊதா நிற பூ தான் பூக்கும். அந்த ஊதா நிற பூல வந்து இருக்கிற அந்த அவரைக்கு மட்டும் நமக்கு வந்து ரொம்ப பூச்சி தாக்குதல் நிறைய இருக்கும். அஸ்வினி பூச்சி அது மாதிரி இருக்கும். அந்த டைம்ல வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அதுக்கு வந்து நம்மளால வீட்டுல இருந்தே இந்த கத்தாழையெல்லாம் ஊற வச்சு அதுக்கு பூச்சி விரட்டியா கொடுக்கலாம். அது மாதிரி பண்ணும்போது நமக்கு என்னன்னா அந்த செடியை காப்பாற்றவும் முடியும். ஈல்டும் வந்து அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ பூ பூக்குதுன்னா அந்த நேரத்துல நம்ம வந்து அதுக்கு ஃபெர்டிலைசரோ இல்லை உரமோ, அது உரமோ இல்லை பூச்சி விரட்டியோ கொடுத்தோன்னா அந்த அப்போ வந்து செடிக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்போ வந்து ஒவ்வொரு அந்த நேரம் பார்த்து நம்ம கொடுக்கறதுனால நமக்கு நிறைய காய்கறிகள் வர கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி ஃபாலோ பண்ணலாம். இப்போ இந்த வருஷம் வந்து கிழங்கு வகைகள் வந்து ட்ரை பண்ணேன். அதுல வந்து சிறுகிழங்கு சொல்லுவாங்க, குட்டி குட்டியா இருக்கும் சேப்பங்கிழங்கு மாதிரி. அது வந்து தென்காசி சைட்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது சிறுகிழங்கு. அப்புறம் கூவக்கிழங்கு வந்து கன்னியாகுமரி ஃபேமஸ். இது வந்து என்னன்னா ஆரோ ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து அரோட்டி மாவுலாம் செய்வாங்க. இப்போ இந்த கிழங்கு நான் விளைய வச்சு இது வந்து சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம். கூவக்கிழங்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இப்போ டயரியா அது மாதிரி வர டைம்ல அது என்ன பண்ணுவாங்க, சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே வந்து ஆரோ ரூட்டுன்னு சொல்லிட்டு அந்த அரோட்டி மாவை வந்து தண்ணியில கொதிக்க வச்சு கரைச்சி அந்த கஞ்சி மாதிரி கொடுப்பாங்க. அந்த நேரத்துல நம்மளால சாப்பாடு சாப்பிட முடியாது. அந்த கிழங்கை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட, அந்த கிழங்கு மாவை வந்து கஞ்சி மாதிரி சாப்பிட்ற நேரத்துல நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும். அது நல்ல மெடிசினலாவும் இருக்கும், நமக்கு மோஷன் போறதை கண்ட்ரோல் பண்ணும். அதனால நான் இதை என்ன பண்ணேன்னா, சரி சும்மா விருந்தும் மருந்தும்ன்ற மாதிரி நம்ம சும்மா இருக்கிற உணவே மருந்து அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதனால நம்ம சாப்பாட்டுல கொஞ்சம் கொஞ்சமா மருந்தா மாதிரி மூலிகைகளை நம்ம எடுத்தாலே நமக்கு நோய் வராதுங்க. அதனால அந்த கூவை கிழங்கை வந்து நான் காய வச்சு பவுடர் பண்ணி அதுல வந்து பசங்க எப்படியா இருந்தாலும் நம்ம பசங்க வந்து நம்ம இயற்கையா செஞ்சிருக்கோம், அந்த மாதிரி பாரம்பரிய முறையில இருக்கு அப்படின்னாலே சாப்பிட மாட்டாங்க. அதனால என்ன பண்ணேன்னா புதுசா யோசிச்சு அதை வந்து அல்வா மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்தேன். பசங்க வந்து சாப்பிட்டாங்க, நல்லா டேஸ்டியாவும் இருக்குன்னு சொன்னாங்க. அது மாதிரி அப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். இப்போ இது மாதிரி இந்த மாவு வந்து காய வச்சு அரைச்சி அந்த கிழங்கு பவுடர் எடுத்து வச்சிருந்தோம்னா நம்ம வந்து எப்பெல்லாம் உடம்பு சரியில்லையோ அப்பவும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அந்த ஒரு 8-9 மாசத்துல வந்து அவங்களுக்கு நமக்கு அந்த சாப்பாடு உணவு கொடுக்குற நேரத்துக்கு இந்த கேழ்வரகு அதெல்லாம் கொடுக்கும்போது இதையும் வந்து அந்த போர்ட்ரேட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஊட்டமுது, அதாவது கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செரலாக் மாதிரி கொடுக்கலாம். கொடுக்கறது வந்து நமக்கு பெஸ்ட்டாகவும் இருக்கும். இதை தவிர்த்து என்ன கிழங்குலாம் நான் பண்ணேன்னா, சிறுகிழங்கு இருக்கு பார்த்தீங்களா, அதோட பிடிக்கரணை அப்புறம் சட்டிக்கரணை சொல்லுவாங்க, அது எல்லாமே விளைய வச்சேன். இதுல இப்போ நம்ம தொட்டியில விளைய வச்சதுக்கும் நம்மளோட வீட்டு மண் தரையில விளைய வச்சதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மண் தரை மண் தரை தாங்க. ஏன்னா கிழங்கு வகைகளை பொறுத்த வரைக்குமே மண் எந்த அளவுக்கு உள்ள போகுதோ கிழங்கு அந்த அளவுக்கு வந்து நல்லா ஈல்டு கிடைக்கும். அப்போ வந்து எனக்கு மண் தரையில வச்சிருந்த அந்த எலிஃபண்ட் யாம் சொல்ற சட்டிக்கரணை வந்து எவ்வளவு கிடைச்சதுன்னா ஒரு 1.75 கிலோ கிடைச்சதுங்க. ஒரு அதே டிஃப்ரென்ஸ் பீரியட்ல அதே மாசத்துல வச்சு அதே மாசம் எடுத்தது தான். ரெண்டும் ஒரே டைம்ல தான் வச்சேன், ஒரே டைம்ல தான் ஹார்வெஸ்ட் பண்ணேன். மாடி தோட்டத்துல வச்சது வந்து ஒரு 900 கிராம் தான் கிடைச்சதுங்க. இதையும் வந்து நான் வந்து வெயிட் போட்டு பார்த்தேன் நமக்கு எவ்வளவு டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய இதை தவிர்த்து நிறைய கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குல ஒரு 3 வெரைட்டி இந்த டைம் வந்து வச்சு எடுத்தோம், நம்மளோட பொங்கலுக்கு யூஸ் ஆச்சு. அப்புறம் அந்த பூசணிக்காய் அதையுமே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணோங்க. வலை வச்சு மாடி தோட்டத்துல இருந்து எடுத்து இப்போ பொங்கலுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணியிருந்தோம். இது மாதிரி எல்லாரும் வந்து நாட்டு காய்கறிகள்ல ஆர்வம் கொண்டு ஈடுபாடோட நம்ம வந்து விளைய வச்சு அதை வந்து நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு நோய் எதுவும் வராது, அதனால ஹெல்த்தியாவும் இருக்க முடியும். இது வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். சும்மா ஒரு ஹாபியா வந்து நம்ம செடியை வைக்கிறதோட இல்லாம அதை வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கை முறையில பயன்படுத்துறதுனால நமக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல் இருக்கு, அனுபவமா நாங்க வந்து அனுபவிச்சிருக்கோம். இது எல்லாருமே நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து நம்மளோட மாடி தோட்டம், வீட்டு தோட்டம், எங்க வேணாலும் என்ன வேணாலும் நம்மள வந்து நம்மளால இப்போ அதிக அளவுல வைக்க முடியாது அப்படின்றத இல்லாம நம்ம வந்து சிறிய அளவுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிச்சன்ல இருக்க அந்த மிளகா விதையை எடுத்து போட்டு விளைய வைக்கலாம், புதுசா garden தொடங்குறவங்க. அதுக்கப்புறம் தக்காளியை வந்து இது பண்ணி பண்ணலாம். அப்புறம் சின்ன சின்ன வெங்காயம், வெந்தயம் எல்லாம் வந்து விதைச்சி விட்டீங்கன்னா அதுல இருந்து வர அந்த வெந்தய கீரையை எடுத்து சப்பாத்தியில போட்டு கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும், நல்லா டேஸ்டியாவும் இருக்கும். அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து செலவில்லாத தோட்டமா அமைச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து தோட்டத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. நான் வந்து இப்போ நாட்டு காய்கறி விதைகள்லாம் வந்து இப்போ ஃப்ரீயா தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட நம்பர் இருக்கு. என்னோட நம்பர் வந்து 8682921022. இந்த நம்பருக்கு நீங்க வந்து மெசேஜோ இல்லை கால் பண்ணி கேட்டீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு கொரியர் அனுப்புவேன். செடி கூட வீட்லயே வந்து உங்களுக்கு தேவையான செடி எல்லாமே வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்கிட்ட மூலிகை செடி, திப்பிலி, அப்புறம் பூனைக்காளி, ரணக்கல்லி, சித்தரத்தை, அந்த மாதிரி நிறைய ரெட் சிகப்பு கற்றாழை, நார்மல் அந்த கற்றாழை, அது மாதிரி நிறைய செடிகள் இருக்கு. மூலிகை செடிகள். மூலிகை செடிகளும் அதே மாதிரிதான் ஒரு 60 மூலிகை செடிக்கு மேல இருக்குங்க. இது எல்லாமே வந்து டெய்லி யூசஸ்க்கு யூஸ் பண்ணலாம். எலும்பொட்டி இந்த எல்லாமே வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணலாங்க. இப்போ நம்ம கொடுக்கறதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்வமா வாங்கி வச்சுட்டு சில பேர் விதைக்கவே மாட்டாங்க. அதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாவே இருக்கும். அதுல வந்து ஒரு சிலர் வந்து இப்போ 100 ஒரு 60 பேர் கொடுக்குறோன்னா அதுல ஒரு 20 பேர் அந்த மாதிரி, மேடம் நீங்க கொடுத்தது நல்லா எனக்கு ஈல்டு கிடைச்சிருக்கு, அந்த இந்த வீட்டுல எங்க வீட்டுல இன்னைக்கு நாங்க சமைச்சோம், நல்லா டேஸ்டா இருந்தது, இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப thanks madam, இது என்கிட்ட கிடைக்கவே இல்லை, நான் ரொம்ப நாள் தேடி இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கும் ஒரு ஹாப்பியா இருக்கும். அப்போ வந்து அவங்களா வந்து முன் வந்து சொல்லுவாங்க, மேடம் என்கிட்ட இந்த வெரைட்டி இருக்கு, உங்களுக்கு நான் தரணும்னு ஆசைப்படுறேன், உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நமக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஓ பரவாயில்ல, நம்ம கிட்ட இருக்கிறத கொடுக்கறதுனால தான் நம்ம கிட்ட அந்த அளவுக்கு நம்ம வந்து நமக்கும் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து எனக்கும் அந்த மாதிரி வந்து சேர்ந்தது. நானும் அதை வச்சுதான் இவ்வளவு பெரிய garden வந்து என்னால செய்ய முடிஞ்சது. பராமரிப்பு பணிகள் அப்படின்னு சொன்னோம்னா இப்ப மழை காலத்துல வந்து நம்ம நிறைய வந்து உரம் எல்லாம் கொடுக்க கூடாது. ஏன்னா வந்து மழை தண்ணி பெஞ்சிட்டே இருக்கும். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி பெஞ்சிட்டே இருக்கு. மழை தண்ணி வந்து தொட்டியில இறங்கும் போது என்ன ஆகும்னா தொட்டி வழியா வந்து அது வெளியே லீக்கேஜ் ஆகி வெளியில தான் போகும், நம்மளோட செடிக்கு வந்து அப்சர்வ் ஆகாது. அதனால வந்து மழை காலத்துல வந்து நம்ம வந்து மழை பெய்யற அப்ப மட்டும் கொடுக்க கூடாது. மற்ற நேரத்துல வந்து நமக்கு உரம் எல்லாம் கொடுக்கலாம். அதாவது லிக்விட் உரம்லாம். இப்போ நம்ம வந்து எரு, மாட்டு சாண எரு, ஆட்டு சாண எருலாம் வந்து எப்பவுமே வைக்கலாம். ஆனா பூச்சி வெரைட்டின்றது இப்போ இயற்கை பூச்சி வெரைட்டி கொடுக்கும். ஏன்னா வந்து மழை காலத்துல வந்து நிறைய இலைகள்லாம் வந்து ரொம்ப பச்சை பசேல் இருக்கும். அப்போ வந்து நம்ம பூச்சிகள்லாம் அட்ராக்டிவ் ஆகும் நம்ம மாடி தோட்டத்துல. ஏன்னா நம்மளை சுத்தி எல்லாருமே வச்சிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. மாடி தோட்டம் நம்ம மட்டும்தான் ஸ்பெஷலா வச்சிருப்போம். அப்ப அந்த இடத்துல பார்த்துன்னு வச்சுக்கோங்க, நிறைய பூச்சிகள் எல்லாமே வந்து கவர் ஆகும். அதுல நன்மை செய்யற பூச்சி இருக்கும், தீமை செய்யற பூச்சி இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா மஞ்சள் நிற அட்டை வந்து வைக்கலாம். அங்கங்க வந்து அது ரிஃப்ளெக்ஷனுக்காக வைக்கலாம். மஞ்சள் நிற பூ வைக்கலாம், சாமந்தி அது மாதிரி பூலாம் வைக்கும்போது, சூரியகாந்தி இது மாதிரி பூலாம் வைக்கும்போது அது வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகி நன்மை செய்யற பூச்சி மட்டும் நமக்கு வந்து உதவியா இருக்கும், தீமை செய்யற பூச்செல்லாம் போயிடும். இதே மாதிரி நம்மளால வீட்டுல கிடைக்கிற வேப்ப இலை இதெல்லாம் வந்து நம்ம ஊற வச்சு அரைச்சி அந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு வந்து பூச்சி விரட்டியா வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வெயில் காலத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நிழல்ல இருக்க வைக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கணும். அப்படி இல்லைன்னா முடிஞ்சா வந்து ஈஸியா நம்ம ஷேட் நெட்டு அது மாதிரி நம்ம பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டெய்லி வந்து தண்ணி ஊற்றணும். மழை காலத்துல வந்து எப்படியும் நம்ம வந்து தண்ணி ஊற்றுவோமோ ஊற்ற மாட்டோன்றது அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா மழை பெய்யும், எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அது மாதிரி பண்ணலாம். இப்போ வெயில் காலத்துலனா காலையில, அப்படி இல்லைன்னா ஈவினிங் தான் வந்து நம்ம வந்து செடிக்கு தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற நேரத்துல நம்ம தண்ணி கொடுத்தோம்னா அப்போ வந்து செடி வந்து வேர் வந்து அப்படியே காஞ்சு போயிடும். ரொம்ப ஹீட்னால அது இதுவா அப்படியே வாடிடும் செடி. அதனால வெயில் வர்றதுக்கு முன்னாடி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வெயில் வந்து போனதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து செடிகளுக்கு தண்ணி கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸ்பெஷலி வந்து ரோஜா செடிலாம் வந்து ரொம்ப காஞ்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ரோஜா செடிக்கெல்லாம் வந்து மழை காலம் முடிஞ்ச உடனே கட் பண்ணி விட்டோம்னா அது துளிர்த்து வரும்போது வெயில் காலத்துல கொஞ்சம் வந்து அது நல்லா தழைச்சு நிற்கும். அந்த நேரத்துக்கு வந்து கொஞ்சம் நிறைய இலையெல்லாம் போட்டு மூடலாம். நம்மளோட மாடியில இருக்க எல்லா தொட்டிலும் வந்து இப்ப காஞ்ச இலையெல்லாம் எடுத்து அந்த வேர் அந்த செடியை சுத்தி நம்ம போட்டு மூடாக்கு வச்சு நம்ம வந்து பண்ணோம்னா அப்போ வந்து வெயில் வந்து ஸ்ட்ரைட்டா அப்சர்வ் ஆகாது. அதே மாதிரி நம்மளோட தொட்டியும் வந்து தரைத்தளத்துல ஸ்ட்ரைட்டா வைக்காம அதுக்கு கீழே ஒரு பலகையோ இல்லை ஸ்டாண்டோ வச்சு வச்சோம்னா அப்போ வந்து நம்மளோட செடி வந்து ஈஸியா வளரும். அது சீக்கிரமா வந்து ஹீட் அப்சர்வ் ஆயிட்டு செடி வந்து அழுகி போகாம இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மாடி தோட்டம் வந்து அவங்கவுங்க நினைக்கிறத பொறுத்து தான். ஏன்னா வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் வந்து என் வீட்டுல வந்து நான் பூச்செடி தான் வேணும் அப்படின்னா எது ஃபர்ஸ்ட் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை வந்து முதல்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 4 தொட்டியோ இல்லமோ வந்து வாங்கி நீங்க வந்து பிடிச்சதை மட்டும் வளங்க. அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பாருங்க. இப்போ வந்து அதை பயன்படுத்தணும், நம்ம வளர்க்குறதோட விடாம அதை பயன்படுத்த. பூ பூக்குதா அந்த பூ வந்து பறிச்சு சாமி படத்துக்கோ இல்லை நம்ம தலையிலயோ வைக்கிறோமா, அதுக்கும் தவிர்த்து வாசல்ல வைக்கலாம். அது பார்க்கறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப அழகா இருக்கும். நிறைய பேர் வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கன்னா அதை பார்த்த உடனே ஒரு பிளசன்ட் அவங்களுக்கு தோணும். அது மாதிரி நேர்மறை எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு தோன்றதுனால நல்லா பிளசண்டா ஃபீல் பண்ணுவாங்க நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு. அது மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை நான் வந்து காய்கறி வைப்பேன், மூலிகை செடி வைப்பேன், அதையும் நான் வந்து எல்லாமே வளர்ப்பேன்றதோட விட்டுலாம அதை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில உபயோகப்படுத்தினா அது வந்து அதுதாங்க உண்மையான மாடி தோட்டத்துக்கு கொஞ்சம் நல்ல வழி வகுக்கிறதுக்கு நம்மாழ்வாரே சொல்லுவாங்க இது மாதிரின்ட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.